அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மனுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினாலே விருகம்பாக்கம் இந்திரா நகரிலே
அப்படி கீழே இறங்கி
அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மனுடைய ஆலயம் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டு அம்பாளுடைய ஆலயம் நவீகரணம் அப்படின்னு பேரு. நவீகரணம் அப்படின்னா புதுப்பித்தல் அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட ஆலயமானது சிறப்பான வகையிலே புனரமைக்கப்பட்டு ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான வைபவம் வைகாசி மாதம் மிக சிறப்பாக அம்பாளுக்கு கும்பாபிஷேகங்கள் நடந்து அதனுடைய நிறைவு நிகழ்ச்சி கும்பாபிஷேகத்தொடர்ந்து மண்டலாபிஷேகம் 48 நாட்கள் சிறப்பாக நடந்து இன்று அம்பாளுக்கு காலையில சிறப்பு சங்காபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து மகா சண்டி யாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிற யாகங்கள்லேயே மிக உயர்ந்த யாகம் சண்டி யாகம் அப்படின்னு பேரு. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி அப்படின்னு மூன்று தெய்வங்களுடைய மூன்று அம்பாளுடைய சுரூபமாக இருக்கக்கூடியவள் மகா சண்டிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள். அப்பேற்பட்ட விசேஷமான மகா சண்டி யாகம் மிக சிறப்பாக நம்முடைய ஆலயத்தில் 2 காலம், இன்று முதல் காலம், நாளை இரண்டாம் காலம் அப்படின்னு 2 கால யாகசாலைகள் மிக சிறப்பாக ஏற்பாடுகள் நம்முடைய நிர்வாகத்தினாலே நடைபெற்று ஏற்பாடுகள்லாம் மிக சிறப்பாக செய்யப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜையினுடைய அங்கமாக தேவதா அனுஜை அப்படின்னு சொல்லக்கூடிய, அனுஜைனா உத்தரவு வாங்குறதுக்கு அனுஜை அப்படின்னு பேரு. அப்படியான நவசக்தி கருமாரி அம்மன் கிட்ட உத்தரவு வாங்கக்கூடிய நிகழ்ச்சியில் இந்த மாதிரி சண்டி ஹோமம் பண்ண போறோம். உங்களுடைய இடத்துல உங்களுடைய அனுகிரகத்தினால இந்த சண்டி ஹோமம் பண்றோம்னு சொல்லி அம்பாள் கிட்ட உத்தரவு வாங்கிட்டு இங்க எஜமான சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கல்பம் அப்படின்னா நினைத்தல் அர்த்தம், சங்கல்பம் அப்படின்றது எதற்காக இந்த யாகம் பண்றோமோ அதனுடைய முழு பலன் எல்லாருக்கும் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த விசேஷமான எஜமான சங்கல்பங்கள் கோவில் நிர்வாகிகள் பேர் எல்லா பேரையும் வாசிச்சு அவர்களுக்கு பொது சங்கல்பம் மிக அழகாக நடந்து விநாயகர் பூஜை, எந்த ஒரு பூஜைகள் பண்ணாலும் விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டோடு ஆரம்பிக்கணும் அப்படின்றது நம்முடைய மரபு. அப்படியான மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அந்த விநாயகருக்கு சிறப்பான பூஜைகள்லாம் நடந்து எஜமானர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு இங்கே விசேஷமான விநாயகர் பூஜை, துர்கா கணபதி பூஜை அப்படின்னு விநாயகர் பூஜை, புண்ணியாக வாசனம் சொல்லக்கூடிய பூஜை, கலச பூஜைகளும் விசேஷமான துவார பலிகள் எல்லாம் நடைபெற்று முதல் கால ஹோமங்கள்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போறாங்க. அதே நேரத்துல சிறப்பு சண்டி பாராயணம். சண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யாகம் பார்த்தோம் அப்படின்னா சாதாரண நம்ம ஒரு யாகத்துல ஒரு பூர்ணாவதி நடக்கும். பூர்ணாவதினா முடியும் பொழுது செய்யறது பூர்ணாவதி, ஒரு பூர்ணாவதி நடக்கும். ஆனா இந்த சண்டி யாகத்துல மட்டும்தான் 13 அத்தியாயம் 13 பூர்ணாகுதி, அது இல்லாம மகா பூர்ணாகுதி நடக்கக்கூடியது. அது நாளைக்கு நடக்கும். 700 ஸ்லோகங்கள், ஒரு ஒரு ஸ்லோகங்களுக்கும் சிறப்பான அர்த்தங்கள்லாம் உண்டு. விசேஷமான சுரதன்னு சொல்லக்கூடிய ராஜாவும் சமாதின்னு சொல்லக்கூடிய வைசியனும் செஞ்சக்கூடிய ஒரு அற்புதமான யாகம் இந்த சண்டி யாகம். அதனால்தான் காட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வச்சு செய்யக்கூடிய யாகம் இந்த யாகம். அதனால்தான் முரத்துல பண்ணுவாங்க. விசேஷமான கரும்பு, விளாம்பழம் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஐதீகமான பொருளை வச்சு செய்யக்கூடிய யாகம் இந்த சண்டி யாகம். அப்படியான 13 அத்தியாயம் நடந்து 13 பூர்ணாதிகள்லாம் நாளைக்கு நடக்கும். அதனுடைய முதல் கால யாகசாலை பூஜைகள் இப்பொழுது விசேஷமா நடக்க இருக்கிறது. நாளை காலை 7 மணிக்கு இரண்டாவது கால யாகசாலை பூஜைலாம் நடந்து சிறப்பான தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, வடுக்க பூஜை, இந்த பூஜைகள்லாம் நாளைக்கு நடக்கும். அதே போல 700 அத்தியாய ஸ்லோகங்கள் ஹோமங்கள்லாம் நாளைக்கு நடக்கும். மிக பிரம்மாண்டமான யாகம். கும்பாபிஷேகத்தில் கூட இவ்வளோ பெரிய யாகங்களை பார்க்க முடியாது. ரொம்ப திட்டமான யாக குண்டம் அமைச்சு தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த சண்டி யாகத்துல மட்டும் பிரம்மாண்டமான யாக குண்டம் அமைச்சு பிரம்மாண்டமான திரவியங்கள்லாம் போட்டு மிக உயர்ந்த யாகம் இந்த சண்டி யாகம். அதனாலதான் இவ்வளவு சிறப்பா இது நடக்குது. அப்பேற்பட்ட நம்முடைய நவசக்தி கருமாரி அம்மன் கோவில்ல நாளை காலை 7 மணியிலிருந்து ரெண்டாவது கால பூஜையில் ஆரம்பிச்சு மத்தியானம் 12:30 மணிக்கு கலசாபிஷேகம், 1 மணிக்கு மகா தீபாராதனை இதெல்லாம் நடக்கும். ஆகையினால தொடர்ந்து நிறைய ஆடிப்பூர பூஜைகள்லாம் இருக்கு. அதுவும் நாளைக்கு ஆடிப்பூரம் அந்த நாள்ல செய்யறது இன்னும் ஒரு சிறப்பு. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள் ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசம்னாலே அம்பாளுக்கு விசேஷம் தான். இருந்தாலும் பூர நட்சத்திரம் அப்படின்றது அம்பாள் அவதரிச்ச நட்சத்திரம். அதனாலதான் ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமா நிறைய கோவில்ல வளைகாப்புகள் வளை விசேஷங்கள்லாம் நடக்கும். அப்படியான ரொம்ப நல்ல நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த யாகத்தினுடைய பலன் எல்லாருக்கும் நிறைய வரும். நல்ல நல்ல பலன்கள், நல்ல செல்வங்கள்லாம் எல்லாருக்கும் தேடி வரும். ரிணம் சொல்லக்கூடிய கடன்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நல்ல குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், செல்வங்கள்லாம் கிடைக்கும், நம்மளை தரித்திரம் சொல்லக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இப்படி எல்லா விதமான நல்ல பலன்களை நமக்கு தேடி கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் யாகம் இந்த சண்டி யாகம். அதனால எல்லாரும் இதே போல நாளைக்கு வரணும். தொடர்ந்து இங்க பூஜைகள்லாம் நடக்க போகுது, எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆலய நிர்வாக குழு சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக. ஸ்ரீ மகா நவசக்தி கருமாரி அம்மனுடைய அனுகிரகத்தையும் மகா சண்டிகா பரமேஸ்வரி அனுகிரகத்தையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரி, விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விழிகோல மாமுதிரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே.
ரெடி பண்ணி வச்சிருக்காளா? ரெடியா இருக்கு. நான் நவாவரண தட்டு இருக்காமா?
புவனம்பொழுது ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமெரிக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் நாகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி.
ஹவிஷ் மேல வச்சு, மேல வச்சு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
அந்த வகையிலே உலகம் முழுது ஆளுகின்ற புவனேஸ்வரி இன்று நம்மளுடைய வளசரவாக்கத்திலே இந்திரா நகர்ல கருமாரி அம்மனாக நம்மளுடைய குடியிருப்பு நடுவுல அமைந்திருக்கிறது நாம் பெற்ற பெரும் பாக்கியம்.
இந்த கருமாரி அம்மன் என்று சொல்பவர் கருமாரி உருமாறி எப்படி வேணா வருவாங்க. கருமாரி திருவேற்காடு கருமாரி தான் மூலஸ்தானம். அந்த மூலஸ்தான கருமாரி இங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்றது வந்து ரொம்ப பெரிய பாக்கியம்.
சரி, அப்படியா? இல்லை இரு,
நான் பல கோயில் போயிட்டு இங்க வந்து நிற்கும் போது அப்படியே மெய் மறந்து செலுத்தேன்.
நீங்கள் ஆரம்பிங்க.
அது வந்து உங்களுடைய பொதுநல மக்களுடைய நீங்க செய்த புண்ணியங்கள், உங்களுடைய குடியிருப்பு வாசிகளுடைய உங்களுடைய நல்ல விஷயம்.
ஆமாம், 3500 ரூபா கொடுத்துருக்கேன். ஆமாம், அதனால் வேலை கேட்க வேண்டாம் அவர்கிட்ட. ஆ ஆ 500 ரூபா நீங்கள். ஆ ஆ அது சொல்கிறேன். ஓகே, ஆ ரைட்.
அதுவும் குறிப்பா நான் நிறைய விஷயம் சொல்ல போறேன். ஆனா இன்னைக்கு நான் எதுக்காக இதை பேசணும் அப்படின்னா, நீங்க நம்பினா எந்த பாக்கியத்தை பெற்றிருக்கோம், எனக்கே பெரும் பாக்கியம் அது.
இல்லை வேண்டாம் வேண்டாம், சொல்லிட்டேங்க, சேர்த்து தான் கொடுத்துருங்க.
என்ன அப்படின்னா, இந்த சண்டி ஹோமம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கணபதி ஹோமம் பண்றோம், நவகிரக ஹோமம் பண்ணியிருக்கோம், சுதர்சன ஹோமம் பண்ணலாம், ஆயுள் ஆரோக்கியத்துக்கு நிறைய ஹோமங்கள் பண்ணியிருக்கலாம்.
ஆ ரைட் ரைட், அதனால தான் சொன்னேன். வந்தவொடனே அவருக்கு அனுப்பிச்சு. ஆ
வீட்டுல நம்ம எல்லாரும் பெரியவங்கன்னா வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த சண்டி ஹோமம்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை, எல்லாராலையும் செய்ய முடியாது. அதான் என் கணவர்கிட்ட சொன்னேன், இது வந்து நினைச்ச பொழுது நான் என் கையில பணம் இருக்கு, 50 லட்சம் இருக்கு, நான் சண்டி ஹோமம் பண்றேன்னா பண்ண முடியாது. அம்பாள் நினைத்தால்தான் இந்த சண்டி ஹோமம் நடக்கும். இந்த சண்டி ஹோமம் நடக்கிறதே அதுவும் நீங்க பண்ண புண்ணியம். நீங்க எவ்வளவு நல்லவங்கன்றதுக்கு ஒரு அத்தியாயம் தான் உங்க குடியிருப்பு நடுவுல இந்த சண்டி ஹோமம் அமையறது பெரும் பாக்கியம்.
வண்டியில் அப்புறமா கையில் வச்சு போகலாம்.
நான் பல கோயிலுக்கு சொல்வேன், கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கு நான் சொல்வேன், சண்டி ஹோமம் பண்ணுங்க, சண்டி ஹோமம் பண்ணுங்க, யாருமே பண்ண முடியாது. இங்கேயும் தர்மகர்த்த ஐயாவை முத முதல்ல பார்க்கும்போது சொன்னேன், 48வது நாள் சண்டி ஹோமம் வைங்க ஐயா. எங்க உள்ள நுழையும் போதே அம்மா கண்ணில் நிக்கிறாங்க எனக்கு. சண்டி ஹோமம் மட்டும் பண்ணீங்கன்னா அம்பாள் இங்க அப்படியே எழுந்து நிப்பான்றது. அதை நீங்க நாளைக்கு பார்க்க போறீங்க. சண்டி ஹோமன்றதே நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், இது நம்ம ஸ்ரீ தேவி மகாத்மியம்.
ஏ இல்லை இல்லை, அவர் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன் அது.
இந்த தேவி மகாத்மியம்ன்றது என்னன்னா, அம்பாளை வந்து வர்ணிக்கிறோம், அம்பாளை வந்து வர்ணனை பண்றோம்.
அதனால தான் சொன்னேன், அவர் ஒன்றும் பார்க்கல, அமௌண்ட்டு பார்க்கல அவர். அதில் 3000 ரூபா ப்ளஸ் 500 ரூபா பஸ் ஃபேர்னு கொடுத்துருக்கேன் அவருக்கு. 3000 ரூபா கொடுத்து 500 ரூபா பஸ் ஃபேர் கொடுத்துருக்கேன். அதனால தான்.
அம்பாளை எப்படி வர்ணிக்கிறோம்? சௌந்தர்யகிரில ஆதிசங்கரர் ஒவ்வொரு பாதமா வர்ணிப்பார்.
ஆ சரி போதும், அதுதான் போதும்.
அதே மாதிரி இந்த அம்பாள் தேவி ஒவ்வொரு அவதாரத்தை வர்ணிக்கிறது, அதுக்கப்புறம் அவளோட பராக்கிரமத்தை சொல்றது, சர்வ சத்ரு நாசினியாக அம்பாள் எப்படி சர்வ சத்ருக்களை அழிக்கிறான்றது சொல்றது, அப்புறம் துஷ்ட நிவாரண நாசினியாக நம்ம மக்களை எப்படி துஷ்டர்கிட்ட காப்பாத்தி நம்மளை போஷிக்க போறா. இதுதான் தேவி மகாத்மியம். ஆனா இந்த தேவி மகாத்மியம் சமஸ்கிருதம் தானே, சண்டி ஹோமம் சமஸ்கிருதம் தானே நம்ம நினைக்கிறோம். ஆனா இதுல உள்ள இருக்க தாத்பரியம் என்னன்னா, சண்டி ஹோமம் நடக்கும் போது நம்ம ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லியிருந்தாலே போதும். இது என்னன்னா, அம்பாள் எல்லாரும் நம்ம இங்க கருமாரியா பாக்குறோம். ஆனா ஆதி பராசக்தி எப்படி இருப்பா? இப்ப என் உடம்புல சாமியும் தான் உங்களுக்கு வரும், நாளைக்கு எத்தனை பேருக்கு வரும்ன்றதை பார்க்க போறோம். அப்போ வானத்துல பிரபஞ்சத்துல எல்லா லோகத்துக்கும் மேல யாராலையும் நெருங்க முடியாத பேரண்டம், இதை வந்து நாசாலையும் உறுதிப்படுத்திருக்காங்க.
ஆ ஆமாம் சார், வெயிட் பண்ணிட்டு ஓலாக்கு வெயிட் பண்ணிட்டு.
பேரண்டத்துக்கும் பேரண்டமா இருக்கிற அந்த பராசக்தி அங்க அம்பாள் எப்படி இருப்பான்னா, ஜோதியா இருப்பாங்க. இதனாலதான் வள்ளலாரும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாங்க. அந்த ஜோதி ரூபத்துல இருக்க அம்பால இங்க சண்டி ஹோமத்துல இங்க வந்து நிக்க போறாங்க நமக்கு. அது எவ்வளவு பெரிய பாக்கியம், சாதாரண பாக்கியம் இல்லை, யாராலையும் பண்ண முடியாது. இங்க நீங்க பண்றீங்கன்னா இந்த குழுவுல இருக்கவங்க எல்லாரும் உங்களுடைய பக்தியினுடைய வெளிப்பாடு. உங்களுடைய இந்த இந்திரா நகர் பொதுமக்கள் இருக்காங்கல்ல, இந்த ஆலய நிர்வாகிகள் நீங்க வைத்திருக்கிறீங்களா அம்பாள் மேல இருக்க பாசம், அந்த பக்தியினோட வெளிப்பாடுக்காக தான் அம்பாள் உங்களுக்கு வரம் என்ன கொடுத்திருக்கா, சண்டி ஹோமம் பண்ற பாக்கியத்தை கொடுத்திருக்கா.
சாப்பிடலண்ணா. இறைவா இறைவா, அவ்வளோதான். கொடுங்க, நான் நீங்கள் ஏன் ஆமாம் அமிச்சிட்டேன்.
அம்பாள் என்ன கொடுத்திருக்காங்க, உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு அம்மா சண்டி ஹோமத்துக்கான பாக்கியத்தை கொடுத்திருக்கா.
ஆ போகிறேன் போகிறேண்ணா.
அப்போ ஆதிபராசக்தி பிரபஞ்சத்தினுடைய உச்சியில யாராலையும் பார்க்க முடியாது.
அப்பா
சிவனாலையும் மகாவிஷ்ணுவாலையும் பிரம்மாவாலையும் கூட ஆதிபராசக்தியை பார்க்க முடியாது.
உட்காருண்ணா.
ஜோதியாதான் அம்பாள் தெரிவா. அந்த தெரியிற அம்பாள் இங்க சண்டி ஹோமத்துல வந்து அம்பாள் காட்சி அளிக்க போறாங்க.
அருணா உட்காருங்க, சேர் போட்டுருங்க.
அங்க பிரபஞ்சத்துல இருக்க ஜோதியை நம்ம இங்க கொண்டு வர போறோம்.
பிரம்மாண்டா.
அதுதான் யாருக்கு அது பொருந்தும்? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா, விக்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நாணமிக்க நீங்க தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே.
இறைவா இறைவா. எது? ஆ முன்னாடி போடுற பலிங்க. அப்படியா?
அம்பாள் எப்படி வரப்போறா? இங்க ஓமத்தில் சுடராக வரப்போறா. இனியிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தாய்க்கு அம்பாள் அம்பாளுக்கு உங்களை பிடிச்சிடுது, கருமாரி அம்மனுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிடுது.
ஆ ஆ வர பந்தா வச்சுக்கிறேன்றல, எல்லாம் ஒன்று தான்.
அதாலதான் சண்டி ஹோமம் பண்ற பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அம்பாளை எப்படி போஷிக்கணும்?
அகல இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோ.
தினமும் வீட்டிலையும் சரி கோயிலையும் சரி இங்க இருக்கிற மக்கள், குறிப்பாக பெண்கள், தினமும் கற்பூர நாயகி கனகவல்லின்ற தமிழ் பாமாலை பாடினாலே போதும், அம்பாள் வந்துருவான்.
அது இங்கே தான் போட போறா. ஆ பைரவரே.
இதுல முக்கிய விஷயம் என்னன்னா, ஓம் ஐ கிரீ க்ளீம் ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரம்.
ஆ சாப்பிட போறாரா? சாப்பிட போறாரா? ஒரு சிலையா? அதான்
இந்த நான்கு பீஜ மந்திரத்தோடைய ரூபம் தான் பிரபஞ்சத்துல இருக்க அந்த சக்தி ஈர்த்துட்டு வந்து உங்க முன்னாடி நிக்க போறாங்க.
வைரவரே வராருன்னு ஒரிஜினல் வராரு போல.
இதுதான் சண்டி ஹோமத்தினுடைய ஐதீகம். நாளைக்கு மறக்கவே மறக்காதீங்க. இன்னையிலேருந்தே மனசு தயார்படுத்திக்கோங்க. நாளைக்கு சண்டி ஹோமத்துல நம்ம யாரை பார்க்க போறோம்?
ஆ
யாராலையும் பார்க்க முடியாத ஆதி பராசக்தி ஜோதீஸ்வரி வள்ளலார் ஜோதியாக மறந்தாங்கல்ல. அப்ப லலிதா திரிபுர சுந்தரி ஆகட்டும், ராஜராஜேஸ்வரி ஆகட்டும், காமாட்சி ஆகட்டும், விசாலாட்சி ஆகட்டும், எந்த அம்பாளா இருந்தாலும் ஜோதி ரூபத்துல இருக்கின்ற பிரபஞ்ச சக்திய நாளைக்கு சண்டி ஹோமத்துல நம்ம பார்க்க போறதுன்றது பெரும் பாக்கியம்.
2 கோடியா? ஆ ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது யாருக்குமே அமையாத பாக்கியம். யா பல கோயில்ல சொல்லியிருக்கேன், யாருக்குமே அமையாத பாக்கியம்.
எந்த கோயிலில்? வேங்கீஸ்வரர் கோயிலையா?
அது உங்களுடைய முன்வாசல்ல வந்து அம்பாள் உட்கார்றாங்க பாருங்க, இது பெரும் பாக்கியம். இதுக்கு கலந்துக்கிற பாக்கியம் எனக்கு கொடுத்ததும் கருமாரி அம்மன்.
உட்காருங்க உட்காருங்க. ஆ
தொடர்ந்து இணைந்திருப்போம். அவர்கள் தேவி மகாத்மியம் சொல்லிட்டே இருக்கட்டும்.
ஆ
நமக்கு சமஸ்கிருதம் புரியலன்னா கவலையே கிடையாது.
ஆ வெள்ளீஸ்வரரா?
ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரு சக்தி கொடுத்துட்டாங்க.
வெள்ளீஸ்வரர்.
என்ன சக்தி? ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தின்றத பாராயணத்தை நாளைக்கு முழுக்க சொல்லிட்டே இருப்போம்.
உபதிஷ்டா சொல்லியிருந்தா ரெண்டு பேர் போட்டுட்டு இருக்கலாமே.
அவங்க 700 பாடல்களை அம்பாளை 11 ஒவ்வொரு அத்தியாயத்துல கொண்டு வருவாங்க. நம்ம ஓம் சக்தின்ற பக்தியிலேயே அம்பாளை வணங்குவோம்.
நீங்க ஓடின்றீங்க. ரெண்டு பசங்க சொல்லியிருந்தா அழகா வந்துட்டு இருப்பாங்க.
நாளைக்கு கருமாரி ஜோதீஸ்வரியாக வந்து பிரபஞ்ச நாயகியாக வந்து இங்க ஐக்கியமாக போறாங்க.
பாருங்க, நாளைக்கு வருவானுங்களா? அதான் கேட்க, நாளைக்கு நிறைய வேலை எதை எடுத்துன்னு வரணும், ஓடணும், ஓடியாரணும்.
இது வரைக்கும் கூப்பிட்டோம் வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா எதுக்காக சண்டியோமம்? இந்த சண்டியோமம் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா அம்மா நேர பிரபஞ்சத்துல இருந்து சண்டியோமத்தை இறங்குவாங்க.
அதான் அதான் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு
சண்டியோமத்துல நேர கருமாரிக்குள்ள போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்குள்ளேயே யார் இருக்காங்க? காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி கருமாரி இருக்க போறாங்க.
புரியல பிரபு, நாளைக்கு பசங்க இருக்காளா, வராளா?
அதற்காக நம்ம காத்திருப்போம்.
யாரா
நாளைக்கு பக்தியுடன் இணைவோம். இந்த கோயிலின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக, எல்லார் சார்பாகவும் மகாவரகி டிவியின் மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்பதிலும் இந்த நிகழ்ச்சியை முன்னிருந்து நடத்தி கொடுக்கின்ற அந்த ஆன்றோர் பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இணைவோம்.
வந்துருவாளா? அதான் கேட்குறேன் நான். ஏன்னா எல்லாத்துக்கும் அதுக்கு. ஆ ஆ கொடுக்கணும் நாளைக்கு.
இறை சக்தியில் ஒன்றாக கலப்போம். என்றும் பிரபஞ்ச நாயகியை நாம் போஷிப்போம், பூஜிப்போம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டி நின்றோம், காத்திடுவாய் கருமாரி என்று சொல்லி நம்மளை அந்த தாய் காத்திட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ள பெருமக்களுக்கும் நம் மனமாற அம்மனுடைய அருளும் பரிபூர்ண கடாட்சத்தை கிடைக்க பிரார்த்திக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் நவசக்தி கருமாரி தாயே போற்றி போற்றி.